இன்றைய சிங்கள பத்திரிகைகளின் பிரதான செய்திகளை பார்க்க போகின்றோம். லங்காதீப பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தி, ජනාධිපති අපේක්ෂකයන්ට STF ආරක්ෂාව නාම යෝජනා දිනයට දැඩි රැකවල්, அதாவது ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களுக்கு STF பாதுகாப்பு வழங்கப்பட போகின்றது. அதாவது தேர்தல் வேட்புமனு தாக்கல் தினத்தன்று பலத்த பாதுகாப்பு கொழும்பில். சரி, அடுத்ததாக மற்றும் ஒரு பத்திரிகை, அத பத்திரிகையின் பிரதான செய்தி, சுராபத்த பரிகணன பத்தித்தேட்ட பாலகிரி தோஷ, அதாவது மதுவரி திணைக்களத்தில் இருக்கக்கூடிய கணனி கட்டமைப்புக்கு பாலகிரி தோசை இன்று போய் நாளை வா, எப்பொழுது பார்த்தாலும் உடைந்து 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 போகின்றதாம். சரி, அருண பத்திரிகையில் அடுத்த செய்தியை பார்க்க போகின்றோம். වැඩිකල විශ්‍රාම වැටුප ගෙවන්න නියෝග කළ ලේකම්ගේ කරුණු අසයි, அதாவது உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் தொடர்பான கொடுப்பனவுகளை யார் உங்களுக்கு உயர்த்த கூறியது என்று கருத்து கேட்பதற்காக கருத்து கேட்கின்றார்களாம் செயலாளரிடம். சரி, அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். වතු කම්කරුවන් වැටුප රුපියල් 1700ක් කරන අවසන් තීරණය අද 1700 ரூபாவாக அதிகரிக்கும் தோட்ட தொழிலாளர்களது சம்பளத்திற்கான முடிவு இன்று அறிவிக்கப்படும் என்று வெளியாகி இருக்கின்றது. ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். தினமின பத்திரிகையின் இன்றைய திவயின பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். තොග ගොත අසංකගේ අවි ගබඩාවක් බන්ධනාගාර නියාමකගේ නිවසේ, நான் முதல் குறிப்பிட்ட செய்திதான், அதாவது சிறைச்சாலை கட்டுப்பாட்டாளர் வீட்டில் பாரிய அளவிலான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது, கொத்த அசங்கவின் ஆயுதங்கள். மௌபிம பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, ராஜகிரிய நிவசே பங்கரேக பத்தரோம் கபடாவாக், அதாவது தோட்டாக்களது களஞ்சிய சாலை ஒன்று ராஜகிரிய பகுதியிலே கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. சரி, இன்றும் ஏராளமான செய்திகளை Star Tamil இன் நம் நாடு நிகழ்ச்சியிலே கொண்டு வந்தோம். இன்றும் தயாரிப்பில் கவின் சாந்த் உதவியிருந்தார். மற்றும் ஒரு Star Tamil இன் நம் நாடு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.